Sattathin Kural channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஸோ பிஎஃப் பணம் பிஎஃப் பணம் எடுக்கிறதுல வந்து சில சேஞ்சஸ் கொண்டு வந்து கொண்டு வர போகிறாங்க மத்திய அரசு. அதனால் இந்த திட்டத்துக்கு பேர் இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஓ திட்டம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து எதற்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து ஸ்டில் ஆன் ப்ராசஸ், இப்போ நடைமுறையில் இருக்கிறது. ஸோ பிஎஃப் பணம் எடுக்கிறோம்னா இபிஎஃப்ஓ அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு ஸோ நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட்டு தேவையோ அதை வந்து நம்ம ஆன்லைனில் நம்ம வந்து கிளைம் பண்ணுவோம். ஸோ கிளைம் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து சப்மிட் கொடுப்போம். சில நேரத்தில் வந்து சர்வர் யூஸ்யூ அப்படின்ற மாதிரி ஆகும். மற்றும் நம்ம இந்த ப்ராசஸ் முடிஞ்ச பின்னாடி ஸோ பணம் நம்மளுக்கு வர்றதில் வந்து சில டேஸ் எடுத்துக்கலாம். அதாவது த்ரீ ஆர் ஃபோர் டேஸ் அப்படின்ற வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு பிற மாதிரி பணத்தை வந்து ஸோ டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்க நம்ம அக்கௌண்ட்டுக்கு இப்படின்ற மாதிரி இருந்தது, அப்படின்ற மாதிரி தான் இன்னமும் இருக்குது. ஆனால் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற இந்த இபிஎஃப்ஓ த்ரீ பாயிண்ட் ஓ திட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் இந்த சிக்கல்கள்லாம் வரக்கூடாது அப்படின்றதற்காகவும் மற்றும் பணம் வந்து அதாவது லேட்டாக கிளைம் ஆகுது அப்படின்றதுனால பல பேர் பிரச்சனை, பல பேர் வந்து புகார் கொடுத்தனாலையும் இதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் வந்து பிஎஃப் பணத்தை வந்து ஸோ ஏடிஎம்மில் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஏடிஎம் ஏடிஎம் கார்டு மாதிரியே இபிஎஃப்ஓ கார்டு அப்படின்ட்டு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த கார்டை வச்சு பயன்படுத்தி ஏடிஎம்மில் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் வந்து பண பிரச்சனைகள், அதாவது பணம் வந்து தாகம் தாமதமாக கிடைக்கிறதுலேருந்து இதிலேருந்து அந்த சிக்கல்லேருந்து விடுபடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பகுதிக்குள் வரைக்கும் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.